வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழக அரசியல் களத்தில் இன்று மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விடயம் பெரியார் அவர்களை மையப்படுத்திய கருத்துக்கள் தான். சீமான் அவர்கள் சொல்லிய கருத்து பொய் என்றும் இல்லை அது உண்மை என்றும் பல விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் பெரியார் பேசியதாக சிலப்பதிகாரத்தை அருவருக்கத்தக்க ஒரு நூல் என்று பெரியார் குறிப்பிட்டார் என்கின்ற செய்திகளை மையப்படுத்திய கருத்துகளும், அல்லது பெரியார் தமிழர்களை இப்படி இழித்து பேசினார் என்பதை மையப்படுத்திய செய்திகளும், பெரியார் உயர்வான கருத்துக்களை கொண்டவராக இருந்தார் என்கின்ற செய்திகளும், பெரியார் இளைஞராக இருக்கக்கூடிய சூழலில் அவர் மைனராக வாழ்ந்து பல பெண்களோடு தவறாக இருந்தார் என்பது போன்று சித்தரிக்கக்கூடிய செய்திகளையும் பலர் கூறக்கூடிய ஒரு களங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த களங்கள் ஆரோக்கியமானதா அல்லது இந்த களங்கள் தேவையானதா என்கின்ற கேள்விக்குள் பலர் சென்று கொண்டிருக்கின்றார்கள். பலர் பெரியாருக்கு ஆதரவாக களத்தில் இருக்கிறார்கள், பலர் பெரியாருடைய கருத்துக்களை எதிர்த்து களத்தில் நிற்கின்றார்கள். ஆனால் சீமான் அவர்கள் சொன்ன இந்த கருத்து உண்மையிலே பெரியாரால் பேசப்பட்டதா? இந்த கேள்வி எல்லோருடைய மனதிலுமே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பரவலாக சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பரவத் தொடங்கியது. அந்த செய்தி எதனை மையப்படுத்திய செய்தி என்றால், பெரியார் குறிப்பிட்டதாக சில செய்திகளை பதிவிட்டிருந்தார்கள். அப்படி பதிவிட்ட அந்த செய்தியில்தான் பெரியார் பெண் ஆண் உறவுகளை குறித்து பேசிய விடயம் பெரும் சர்ச்சையான ஒரு பதிவு என்கின்ற கருத்துக்களை அது பதிவிடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த கருத்துகள் அப்பொழுது பேசப்பட்டன என்பதோடு அது அமைதியாகிவிட்டது. அதன் பின்பு அப்போ அவ்வப்போ அவ்வப்போது இந்த செய்திகள் வெளியே வருவது வாடிக்கை. அதன் பின்பு மீண்டும் இது அமைதியாகிவிடும். இந்த சூழலில்தான் புதுச்சேரியில் சீமான் அவர்கள் இந்த செய்திக்கு ஒரு வலு கொடுத்த களத்தை அவர் முன்னெடுத்து வைத்தார். பெரியார் இதுபோன்ற கருத்துக்களை அவர் எடுத்து வைத்திருக்கிறார். அப்படி வைத்திருக்கக்கூடிய பெரியாரை தங்களுடைய வழிகாட்டி என்று கொள்ளக்கூடிய விஜய் அவர்களுடைய கட்சிகளோடு நாங்கள் எப்படி இணைய முடியும் என்கின்ற ஒரு கருத்தோட்டத்தோடு அவர் இந்த பதிவுகளை வெளியே எடுத்து வைத்தார். அந்த பதிவு வைத்த பொழுதே ஊடகங்களிலே ஒரு பிரதான செய்திகள் ஓட ஆரம்பித்தன. மீண்டும் சர்ச்சையான கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் சீமான் என்கின்ற கருத்துகள் வலுவாக பதிவாகி கொண்டிருந்தன. உடனடியாக பெரியாரை மையப்படுத்தி சீமான் இதுபோன்ற கருத்துக்களை வைப்பது இது முதல் முறையல்ல, எனவே சீமான் அவர்களை எதிர்க்க வேண்டும் என்கின்ற களத்திலே பெரியாரை மையப்படுத்தியவர்கள் தீவிரமாக களத்தில் இறங்கினார்கள். சீமான் அவர்கள் மீது அறுபதற்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.
இந்த வழக்கின் விசாரணைகள் எந்த கோணத்தில் செல்லும்? பொங்கல் தினத்தன்று சீமான் கைது செய்வதற்கான களங்கள் இருக்கிறதா என்கின்ற பல கேள்விகள் மக்கள் மத்தியிலே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் சீமான் அவர்களால் எடுத்து வைக்கப்பட்ட அந்த கருத்து உண்மைதானா? பெரியார் அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரா? அப்படி சொல்லியிருந்தார் என்றால் அது எந்த காலகட்டத்தில் சொல்லியிருக்கிறார் போன்ற பல விடயங்கள் கேள்விகளாக எழும்பியிருக்கின்றன. எனவே இதை குறித்து நாம் தேட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. காரணம், மிக சர்ச்சையான ஒரு கருத்தாக பதிவாகி கொண்டிருக்கிறது. இதில் உண்மை இருக்கிறதா என்கின்ற ஒரு விடயத்தை நாம் மையப்படுத்தி தேடலுக்குள் இறங்கினோம். பெரியார் இந்த விடயத்தை எப்பொழுது சொல்லி இருக்கிறார் என்று மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்கின்ற பொழுது அதற்கு ஒரு குறிப்பிட்ட ஆதாரத்தை அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மே பதினொன்றாம் தேதி விடுதலை என்கின்ற இதழில்தான் பெரியார் இதுபோன்ற கருத்துக்களை பதிவிட்டிருந்தார் என்பதுதான் செய்தி. உண்மையிலே பெரியார் ஆண் பெண் உறவை குறித்து இதுபோன்ற கருத்துக்களை பதிவிட்டிருந்தாரா என்கின்ற கேள்வியோடு அந்த காலகட்டத்தில் உள்ள அந்த நாளிதழை தேடக்கூடிய களத்தை எடுத்தோம். அப்படி தேடுகின்ற பொழுது சில இணையதளங்களில் அந்த நாளிதழ் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருந்தது. அதை படிக்கக்கூடிய ஒரு களத்தையும் எடுத்தோம். அந்த க அந்த அன்று வெளியான அந்த நாளிதழில் சென்னையில் நடந்த ஒரு மாநாட்டை குறித்த செய்தி பெரிதாக பேசப்பட்டதாக அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வேறு எந்தவிதமான கருத்துகளும் பெண்ணிய பெண்ணியமும் ஆணியத்தையும் சார்ந்து பெரியார் அவர்கள் சொல்லவில்லை என்பது ஒரு உறுதியான கருத்தாக இருந்தது. ஆனால் இந்த இணையதளத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அந்த ஆதாரத்தை மட்டும் வைத்து அதை உண்மை என்று சொல்லிவிட முடியாது. எனவே விடுதலை நாளிதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மே பதினொன்றாம் தேதி வெளியாகி இருக்கிற அந்த விடுதலை நாளிதழை நேரடியாக அதை சென்று பார்க்கக்கூடிய களங்களை நாம் எடுத்து பயணித்தோம். அதற்கான முயற்சிகள் எடுத்த பொழுது அந்த நாளிதழ் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அந்த நாளிதழில் அனைத்து பக்கங்களையுமே மெதுவாக இருந்து படித்து பார்த்தோம். அப்படி படித்து பார்க்கின்ற பொழுது எந்த இடத்திலுமே பெரியார் இது போன்ற கருத்துக்களை அவர் பதிவிடவில்லை. இது உண்மையைத்தான் நாம் குறிப்பிடுகின்றோம். அப்படி என்றால் பெரியார் மீது எதற்காக இப்படி ஒரு வன்மையான கருத்து வைக்கப்படுகிறது? அல்லது பெரியாரை எதிர்த்து எதற்காக இவ்வளவு ஒரு பிரச்சனை கிளப்பப்படுகிறது, அதுவும் இத்தனை ஆண்டுகள் கழித்து என்கின்ற கேள்விகளுக்குள் நாம் போகின்ற பொழுது, தமிழர்களை சிதைக்க வேண்டும் என்று எழு எழு அதாவது தமிழர்களை சிதைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு திட்டமிடுதலா இது என்கின்ற கேள்வி எழும்புகின்றன.
இப்பொழுது ஊடகங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அல்லது ஊடகங்களால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான விவாதங்களில் இது சார்ந்த கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகின்றது. இங்கு இருவேறு கருத்துகள் உண்டு. ஒன்று, நாங்கள் தமிழர்கள் என்று சொல்வதை நீங்கள் ஏன் வெறுக்க வேண்டும்? நீங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிறீர்கள், தமிழர்களுடைய வாக்குகளை நம்பி பயணிக்கின்றீர்கள், தமிழர்களுக்கு தேவையான விடயங்களை செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்டால் நீங்கள் உடனடியாக திராவிடர்கள் என்று சொல்லிக்கொண்டு நிற்பதின் அர்த்தம் என்ன? இந்த கேள்வி வலுவாகவே பதிவாகி கொண்டு இருக்கின்றது. இது மக்கள் மன்றத்திலும் பதிவாக ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் பெரும்பாலானவர்கள் இப்பொழுது பெரியாரை மையப்படுத்தி எதிர்வினையான கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு களத்தையும் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் தாங்கள் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்கின்ற வேதனையில் இருக்கிறார்களா என்கின்ற எண்ணத்தை இது உருவாக்குகிறது. நீங்கள் திராவிடத்தை மையப்படுத்தி பேசுகின்றீர்கள், திராவிடம் என்று குறிப்பிடுகிறீர்கள், இதிலெல்லாம் எங்களுக்கு மாற்று கருத்தல்ல. ஆனால் தமிழர்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளுக்காக நீங்கள் போராட வேண்டும் என்கின்ற வருத்தம் அல்லது போராடாமல் இருக்கிறீர்கள் என்ற வருத்தம் எங்களிடம் இருக்கிறது என்பதை பெரும்பாலானோர்கள் பதிவு செய்கிறார்களோ என்கின்ற எண்ணம் வருகின்றது. காரணம், பெரும்பாலான ஊடகங்களில் இன்று பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் இதை முதன்மையாக்க கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த அதன் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய கட்சி மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற்றுவிட்டது. அந்த கட்சிக்கு தேர்தல் சின்னம் விவசாய சின்னம் மீண்டும் ஒதுக்கப்பட்டு விட்டது என்ற செய்திகள் வருகிறது. அதுபோல தொல் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் இருக்கின்றன. இவைகள் ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே சூழலில்தான் இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்து மோதல்கள் ஏதோ ஒரு பின்னணியில் இவைகளெல்லாம் அரங்கேறுகிறதோ என்ற கேள்வி வருகின்றன. சீமான் அவர்களால் எடுத்து வைக்கப்பட்டு பெரியார் அவர்கள் இதையெல்லாம் குறிப்பிட்டார், பெண்ணின் ஆண் உறவுகளை குறித்து குறிப்பிட்டார் என்ற செய்தி மே ஐம்பத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று மே பதினொன்றாம் தேதி வெளியான நாளிதழில் வந்தது என்கின்ற செய்தி உண்மையான செய்தி அல்ல. ஆனால் ஏதோ ஒரு கருத்தியல் மோதலுக்காக ஒரு இல்லாத ஒரு செய்தி இங்கு ஊதி பெருதப்படு பெரிதுபடுத்தப்பட்டிருக்கிறதா, அல்லது இதுவரை தமிழர்கள் ஓரங்கட்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள், அவர்களுடைய முகத்தை வெளியே கொண்டு வர வேண்டும், அப்படி என்றால் எதிரணியில் இருக்கக்கூடிய தலைவர்களை இகழ்ந்து பேசுவதற்கான அல்லது இல்லாத ஒன்றை சொல்வதற்கான களத்தை கையில் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு ஏற்பட்டு விட்டது என்பதை மையப்படுத்தி இது போன்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் நம் மனதிற்குள் எழும்புகின்றன. ஆனால் இப்பொழுது ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகின்றது.
பெரியாருடைய பிம்பத்தை உடைப்பதற்கான களங்கள் இங்கு வெகு வேகமாக எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதும், அதற்கு பலர் களங்களாக தங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறாரும் என்பதும் மறுப்பதற்கு இல்லாத ஒன்று. இதுவரை பெரியார் அவர்களை குறித்து பேசினாலோ, பெரியார் சார்ந்த கருத்துக்களை குறித்து பேசும் பொழுதோ, அதிலே ஒரு பெரியார் மண் என்கின்ற ஒரு பெரிய பிம்பம் கட்டி அமைக்கப்பட்டு கொண்டு இருந்தது. இப்பொழுது அந்த பிம்பம் சிதைக்கப்படுவதற்கான களங்கள் உருவாக தொடங்கிவிட்டது என்பதைத்தான் சமீபத்திய நிகழ்வுகள் காட்டுகின்றன. நன்றியுடன் இன்பா.